ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, லக்சம்பர்கில் இருக்கிற என்ட்ரி ஜாப்ஸ் என்னென்ன மாதிரி, அதில் எப்படி வேலை எடுக்கிறது, ஸ்கில் அன்ஸ்கில் ஜாப்ஸ் என்ன மாதிரி எடுக்கிறதுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்ன சாராம்சம் இருக்குது, அதாவது இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு சொன்னால், வேலை வாய்ப்புகள் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, பணியமர்த்த நிறுவனங்கள் என்னென்ன, வேலை ஆட்சேர்ப்பு முகவர்கள் யார் யார், லக்சம்பர்கை ஏன் தெரிவு செய்ய வேணும், நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க, வரி நன்மைகள் என்னென்ன மாதிரி, வாழ்க்கை செலவுகள் சேமிப்புகள் எப்படி, வேலை தேடுவது எப்படி, விசா செலவு என்ன மாதிரி, செயலாக்க நேரம், விசா காலம், தேவையான ஆவணங்கள் மற்றும் படிப்படியான விசா விண்ணப்ப செயல்முறை எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகளை போய் ஃபாலோ பண்ணுங்கள். காரணம் என்னென்னு சொன்னால், லக்சம்பர்கில் இருக்கிற வேகன்சிஸ் எல்லாமே அதிலேயே போடுவேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் போட முடியாத சில விடயங்கள் எல்லாமே இன்ஸ்டாகிராம் பக்கங்கள்லையும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய டிக்டாக் பேஜ்லையும் இருக்கும். நீங்கள் இந்தியாவை தவிர்த்து வேறு நாடுகள் இருந்தால் தயவு செஞ்சு டிக்டாக் பேஜையும் போய் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நன்மையான விடயங்கள் தான் இருக்கும். தாமதிக்காமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க இல்லையா சப் சேனலை, வெரி குட். அடுத்ததாக வந்து நுழைவு நிலை வேலைகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். அதாவது குறைந்த கல்வி மற்றும் குறைந்த அனுபவம் மற்றும் திறமை உள்ளவர்கள், திறமை அற்றவர்கள் எல்லாருமே இந்த வேலைகள் இதுகளில் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது, மொழி தேர்வு கிடையாது, உயர் தேவைகள் பெருசாக எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதை செயலாக்க நேரம் வந்து கிட்டத்தட்ட ஏழு நாட்களில் வந்து விசா கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி நான்கு வீதங்கள் வந்து கட்டாயமாக விசா கிடைச்சிருக்கு. ஆறு சதவீத மாணவர்களுக்கு மட்டுமே விசா கிடைக்காத நிலைமை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட யூரோ மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் யூரோ வரைக்கும் மாதத்தில் வந்து நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இங்கே அடங்கும். அது மட்டும் இல்லாமல் லக்சம்பர்க் போகும்போது உங்களுடைய மனைவி, அதாவது பார்ட்னர்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஒய்ஃப் அப்ளை பண்ணால் ஹஸ்பண்டையும் கூட்டிக் கொண்டு போகலாம், அவங்களும் போய் சம்பாதிக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்கள், மூவாயிரம் மூவாயிரம் படி சம்பாதிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வல்லமையை வந்து நீங்கள் லக்சம்பர்கில் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான நுழைவு வேலைகளுக்கு வந்து ஸ்பான்சர் செய்யப்பட்ட பயணம் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் வந்து உங்களுக்கு தங்குமிட வசதிகளையும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வரி வீதங்கள் வந்து குறைவாக இருக்கும் லக்சம்பர்கில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீசாவை எடுப்பீங்களே ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தொன்பது ஷெங்கன் நாடுகளுக்கு வந்து நீங்கள் இலவச பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். நீங்கள் வீசா எடுத்து செல்ல வேண்டிய தேவை கிடையாது. அதுவும் இந்த விசாவில் வந்து இன்னொரு நன்முறையான ஒரு விடயம். அடுத்த செக்ஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னுக்கு தயவு செஞ்சு இந்த இவ்வளோ வரைக்கும் பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ அவங்களுக்கும் இந்த பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வீடியோக்காக நீ வீடியோ செய்கிற, அதாவது சப்ஸ்கிரைபர்ஸுக்காக வீடியோ செய்கிற. அப்படி இல்லைங்க. நீங்கள் வேணும்னா இங்கிலீஷ் சேனல் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்குது, நிறைய பேர் போயிருக்கிறாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நிறைய பேர் போயிருக்கிறாங்க. ஸோ போகாமல் நான் போய் போட வேண்டிய தேவை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்கிறதுக்கும் வந்து நிறைய பணம் காலம் செல செலவாகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணிவிட்டு சும்மா செய்யலை, நிறைய ரிசர்ச்சுகள் இருக்குது. அடுத்ததாக கேட்ட கேள்வி வந்து ஏன் பல காலிட காலி இடங்கள் இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு அனு நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட லக்சம்பர்கில் வெளிநாட்டவர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா லக்சம்பர்க் வந்து உலகத்திலேயே பணக்கார நாடு, நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாத தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்து தெரியாது, இந்த நாட்டை தெரியாது. அதுதான் இன்னொரு விடயம். அதுதான் நான் இந்த நாட்டை வெளிச்சம் கொண்டு வர்றதுக்கும் உங்களுக்கு பல பேருக்கு இதை வந்து இதை ஒரு சலுகையாக நான் இதை செய்கிறேன். லக்சம்பர்கில் நான் முதலே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் யூரோஸ் வந்து லீகலாக வந்து நீங்கள் பெறலாம். அதே மாதிரி உங்களுடைய முதலாளி வந்து உங்களுக்கு தங்குமிட வசதி கொடுத்தா உங்களுக்கு நிறைய பணத்தை வந்து சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முதலாளி உங்களுக்கு செலுத்த வேண்டிய குறைந்தபட்ச வருடாந்த வருமானம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் முப்பத்தாறாயிரம் யூரோஸ் அவங்க வருடம் கட்டாயம் கொடுக்கணும். பேசிக் சேலரின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா கூட உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபா வரும். சிலாக்களுடைய என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் எடுக்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யணும் மினிமம் சிக்ஸ் தௌசண்ட் யூரோஸ் இது பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட சொந்த நாட்டை பொறுத்து இலங்கையோ இந்தியாவோ உங்களுடைய கன்வர்ஷன் ரேட்டை போட்டு பாருங்கள். ஸ்கில் ஜாப்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட மினிமம் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸாவது சிக்ஸ் தௌசண்ட் யூரோஸ் கொடுப்பாங்க. அடுத்த நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து வரி விகிதங்கள் என்ன மாதிரின்னு சொல்லு. பிரபலமான நாட்டவர்களோட ஒப்பிடும்போது லக்சம்பர்கில் வந்து வரி விகிதம் வந்து மிக குறைவாகவே இருக்குது. சராசரி வரி விகிதங்கள் வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து இருபத்தைந்து வீதங்கள் வரைக்கும் வரி வீதம் இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கும் முதல் யூரோ பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு வரி இல்லை. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வரி வரும். அது மட்டும் இல்லாமல் லக்சம்பர்க் இந்த வேலைக்கு போகிறதுனா உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிள்ளைகளை கூட நீங்கள் போகலாம். ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து வேலை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மாதம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இது இருக்கும். லக்சம்பர்கில் கல்வி சுகாதாரம்
அங்கே கல்வி சுகாதாரம் எல்லாமே இலவசமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. உங்களோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போடலாம். அப்படியான நிறைய நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ரயில் மற்றும் ட்ராம் போன்ற எல்லாமே இலவசமாக கொடுத்துருக்காங்க. இதுதான் one of the best country. அதாவது டூரிஸ்ட்டுக்கே ஃப்ரீயாக கொடுக்குறதுன்னு சொல்கிறது எந்த நாட்டிலுமே இல்லாதது ஒன்று இந்த இதில் இருக்குது. ஜெர்மனின் அதிவேக ரயில் ஐஸ் மற்றும் பிரெஞ்சு டிஜிவி ஆகியவை லக்சம்பர்கில் சந்திக்கின்றன. அதுவும் அதனுடைய சிறப்பம்சம். ஸோ இந்த டூ ரெண்டு ட்ரெயின் அதிவேக ட்ரெயினில் ஏறினாலும் நீங்கள் அந்த இடத்த வந்து சேர்ந்து முடியலாம். அது மட்டும் இல்லாமல் லக்சம்பர்க் அண்டை நாடுகளுடன் நன்றாக இணைக்கப்பட்டிருக்கு. சுற்றி வர உங்களுக்கு லக்சம்பர்க் மேப்பில் நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணால் கூட அதில் இல்லாத இடம் இல்லை. ஸோ அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டியது என்னென்றால், விசா இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய ஷெங்கன் ஏரியாக்கள் என்னென்னு சொல்லி இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு வேளை நீங்கள் வேறு நாடுகளுக்கு போகிற பிளான் இருந்தால் கூட நீங்கள் லக்சம்பர்கில் விசா வாங்கிட்டு உதாரணத்துக்கு ஆஸ்ட்ரியாவோ இல்லாட்டி ஐஸ்லாண்டோ பெல்ஜியமோ இத்தாலியோ போன்ற நாடுகளுக்கு கூட நீங்கள் போகலாம். லட்வியாவுக்கு போகலாம், ஜெர்மன், இத்தாலி, சுவிட்சர்லாண்டுக்கு போகலாம், நெதர்லாண்ட்ஸுக்கு போகலாம். இப்படியான பல நாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டு நாடுகள் இருக்குது. அங்கேயும் போய் செட்டில் ஆகலாமா இல்லையான்றது அது வேறு விடயம். பட் அங்கே போய் நீங்கள் நாடை கூட சுற்றி பார்க்கலாம். அங்கே ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் நின்று அந்த நாட்டில் இருக்கிற வளங்களை எல்லாத்தையும் பார்க்கலாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற விசா செலவும் அது மட்டும் இல்லாமல் செயலாக்க நேரங்கள், செல்லுபடியாகும் காலங்கள் என்ன. அப்போ இதுக்கு எல்லாம் சொல்கிறது வந்து டி விசான்னு சொல்கிறது. டி விசாவுக்கு கிட்டத்தட்ட யூரோஸ் எண்பது முடியும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பார்ட்னர், அதாவது ஹஸ்பண்டோ ஒய்ஃபை கூப்பிட்டு போனாலும் எண்பது முடியும். அதே மாதிரி குழந்தைக்குரிய விசா கட்டணம் வந்து முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு யூரோ முடியும். இதுக்கு செயலாக்க நேரம் அதிகபட்சமாக பதினைஞ்சு நாட்கள் எடுக்குது. ஓகே, அதே மாதிரி அதோட விசா செல்லுபடியாகும் காலம் கிட்டத்தட்ட ஒரு வருடம் மினிமம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் த்ரீ இயர்ஸ் கண்ட்ராக்ட் வச்சுருந்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ், ஃபைவ் இயர்ஸ் வச்சுருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணக்கூடிய வசதிகள் இங்கே இருக்குது. அடுத்தது வந்து எவ்வளோ செலவுகள் முடியும், எவ்வளோ சேமிப்பு செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, வாடகைக்கு கிட்டத்தட்ட ஷேர்ட் அக்கமடேஷன் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறுலேருந்து முந்நூறு யூரோ முடியும். இல்லை நீங்கள் ஒன் பெட்ரூம் ஹவுஸ் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரம் யூரோஸ் முடியும். சிலது வந்து மூவாயிரம் யூரோஸுக்கு வரைக்கும் இருக்குது. மளிகை பொருட்கள் கிட்டத்தட்ட நூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேறு ஷாப்பிங் அதுகள் செய்கிறதாலும் இருநூறு முந்நூறு செஞ்சாலும் அதை விட இதர செலவுகள் ஒரு நூறு யூரோக்கள் இருக்குது. தொடக்க நிலை சம்பளம் மூவாயிரத்துல நாலாயிரம் வச்சுருந்தாலும் இவ்வளோ செலவுகள் போக கிட்டத்தட்ட எவ்வளோ சம்பாதிக்கலாம், எவ்வளோ சேமிப்பு வச்சுக்கலாம் நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க. ஓகேங்க. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து முதலாளிகள் இந்த செலவுகளை வந்தால் நீங்கள் நிறைய சேமிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயம். முதலாளிகள் பல ச அவங்களுக்கு வாடகை கொடுத்தா வாடகை காசு அப்படியே சே சேவ் ஆகும். அடுத்ததாக பார்ப்போம் சேல்ஸ் ஜாப் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. சேல்ஸ் ஜாப் நான் இதில் போட்டிருக்க மாதிரி கேரியர் ஜாப்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. இதில் வந்து டாப் டென் சூப்பர் மார்க்கெட் செயின்ஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை நீங்கள் அல்டிலேயோ இல்லாட்டி லிடில் போன்ற இடங்களை நீங்கள் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு நிறைய இதுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பேசிக் ஜாப் டியூட்டிஸ் என்னென்னு சொன்னால் ஒவ்வொருவருக்கு ஜாப் ரோலுக்கு ஏற்ற மாதிரிக்கு மாறும். அதை நான் சாம்பிளாக சொல்கிறேன். இப்போ சேல்ஸ் ஜாப்பில் என்னென்ன இருக்கும்னு சொல்லி இதில் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்கள். இதை நான் வா இருக்கிறதே வாசிக்கிறதுல திரும்பி பிரயோசனம் இல்லை. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நீங்கள் வாசிக்கலாம், இல்லாட்டி போஸ்ட் பண்ணிவிட்டு வாசிங்க. இதுதான் சேல்ஸ் ஜாப்புக்கு உரிய ஒரு என்ன சொல்கிறது ஜாப் டிஸ்கிரிப்ஷன் சொல்லலாம். இதை நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் சேல்ஸ் ஜாப்ஸுக்கு என்னத்துக்கும் அப்ளை பண்ணலாம். சேல்ஸ் ஜாப்ஸுக்கு ஒரு மினிமம் எஜுகேஷன் இருந்தாலே போதும். ஓகே, அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸ். என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இந்த ஃபீல்டுகளில் ஜாப்ஸ் இருக்குது. எலக்ட்ரீஷியன் கூட கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸுக்குள்ளே வருது. ப்ளம்பர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பல இதுகள் இருக்குது. இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸுக்குள்ளே வரும். ஸோ இந்த கம்பெனிகளை நீங்கள் சர்ச் பண்ணி அதை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்பில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமே ஆனால் தயவு செஞ்சு அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணால் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இதுக்குரிய மெயின் ஜாப் டியூட்டிஸ் என்னென்னு சொல்லி இதில் போட்டிருக்கிறேன். அதாவது பொருட்கள், கருவிகள் மற்றும் உபகரணங்களை ஏற்றம் இறக்கவும், காங்கிரீட் கலவைகளை கலைக்கிறதா தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸ் இல்லையா? அது அது எல்லாமே இதில் இது பண்ணிக்கொள்ளலாம். அது மாதிரி இல்லாமல் சிறப்பம்சங்கள் முன்னுக்கே உங்களுக்கு வேறு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அதுதான் இங்கே இருக்கிற ஒரு சிறப்பம்சம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, அது வழமை தான். அடுத்ததாக வந்து ஃபேக்ட்ரி வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் என்னென்னு சொல்லி பார்ப்போம். இதில் தான் அதில் இருக்கிற வேக்கன்சிஸ். அடுத்ததாக வந்து ஃபேக்ட்ரி வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதில் அமேசான்லேருந்து எல்லாமே இதில் இருக்குது. இந்த இந்த கம்பெனிஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்ஸ், ஓட பிக்கர், பேக்கர்ஸ், அப்படி வேர் ஹவுஸ் அசோசியேட்ஸ் என்று சொல்கிறது அந்த ஜாப் ரோலுக்கு. அது மட்டும் இல்லாமல் லைன் ஒர்க்கர்ஸ், லைன் மேனேஜர்ஸுக்கான இதில் இருக்குது. ஸோ வேர் ஹவுஸ்னால் உங்களுக்கு தெரியும், அமேசான் போன்ற இதுகள் தான். அதில் பொருட்கள் அங்கே இருக்கும். அதில் எடுத்து பேக் பண்ணணும், அதை எடுத்து அனுப்ப வேண்டும். அப்படியான ஜாப் ரோல்ஸ் தான் வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் ரோல்னு சொல்லுவாங்க. அதுக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணால் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும், கிடைக்காதுன்ற ஒன்றுமே இல்லை. அடுத்ததாக வந்து அக்ரிகல்ச்சர் ஜாப்ஸ், அதாவது ஃபார்மிங் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னா ஃபார்மர்ஸுக்கு வேலை இருக்குது, ஃப்ரூட் பிக்கர்ஸுக்கு வேலை இருக்குது, கார்டனர்ஸ் இருக்குது, ஃபுட் பேக்கர்ஸ் இருக்குது, டெய்ரி ஒர்க்கர்ஸ் இருக்குது, அப்படியான இதுகள் இருக்குது. இதில் இருக்க டாப் டென் கம்பெனிஸ் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவங்களுடைய வேலை கடமைகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா வழமை போல் பயிர்கள் நடுறது, பயிரிடுறது, அறுவடை செய்கிறது போன்ற எல்லாமே இருக்குது. பண்ணை இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் நீங்கள் இயக்குவீங்களான்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன இது இருக்குது. இப்படியான பல அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான ஜாப்புகளுக்கு வந்து இங்கே வேக்கன்சி இருக்குது. பழங்களின் அளவு, முதிர்வு மற்றும் தரம் ஆகியவற்றின் அடிப்படையில் வரிசைப்படுத்தி பேக் பண்ணுறது தான் உங்களுடைய பேசிக் வேலைகளாக இருக்கும். அதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணால் கட்டாயமாக கிடைக்கக்கூடிய இது இருக்குது. அடுத்ததாக வந்து டொமெஸ்டிக் ஹெல்ப்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து இப்போ ஒரு பிரபல்யமான ஒரு ஜாப் தான். அதாவது கிட்டத்தட்ட நனீஸ்ன்னு சொல்லுவாங்க, கேர் கிவர்ஸ், அதாவது பிள்ளைகளுக்கு அல்லது வயது முதிர்ந்தவர்களுக்கான இதுகளில் நீங்கள் அவங்கள டேக் கேர் பண்ணுறது தான் அந்த ஜாப்புக்குரிய வேலையாக இருக்கும். உணவு மற்றும் தின்பண்டங்களை தயாரிக்கிறது, உணவு கட்டுப்பாடு பின்பற்ற எல்லாமே இருக்கும். அதில் ஒரு வ உதாரணத்துக்கு ஒரு குழந்தையை நீங்கள் பார்த்து கொள்ளணுமெண்டா அந்த குழந்தைக்குரிய எல்லா தேவைகளையும் வந்து நீங்கள் நீ பூர்த்தி செய்யக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்க வேணும். அப்படின்னா தான் இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஏற்கனவே நிறைய பேர் வந்து டிப்ளமா அது இதுன்னு சொல்லி இந்தியா மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் இருக்குது. அதை செஞ்சுட்டு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணால் கட்டாயமாக கிடைக்கும். ஏன்னா வெளிநாடுகளில், இந்த நாடு மட்டும் இல்லை, நிறைய நாடுகளில் கேர் கிவிங் ஜாப்ஸ் வந்து நிறைய இருக்குது. அடுத்தது வந்து டெலிவரி ஜாப்ஸ், ஃபுட் டெலிவரி, அது மட்டும் இல்லாமல் courier package delivery, truck deliveries, truck drivers போன்றவங்களுக்கு இங்கே வேலை இருக்குது. ஊபர் ஈட்ஸ் வழக்கம் போல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்கள் உங்கள் சொந்த நாடுகள்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இதுகளில் வந்து உங்களுக்கான வேகன்சிஸ் இருக்குது. டெலிவரி ஜாப்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன் நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பேசிக் இங்கிலீஷ் இருந்தாலே உங்களுக்கு இந்த ஜாப்புகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்க, இதெல்லாம் நான் சொல்லியாச்சு. டாப் டென் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் என்னன்னு சொல்லி இதில் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்குகளுக்கு வந்து நீங்கள் சைன் அப் பண்ணிவிட்டு அந்த கம்பெனிஸுக்கு வந்து உங்களுடைய இதுகளை அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி டாப் டென் ஜாப் வேக்கன்சிஸ் எங்கெங்கே இந்த நான் ஐ மீன் லக்சம்பர்கில் இருக்க டாப் டென் வேக்கன்சிஸ் எந்தெந்த இதுன்னு சொல்லி இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து அதுக்கும் சைன் அப் பண்ணிவிட்டு சிவிஸை அனுப்புங்க. எப்பயாவது எங்கேயாவது ஒன்று கிளிக் ஆனால் உங்களுக்கு கட்டாயமாக வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு சிவி ஃபார்மேட் தேவை, அது தேவைன்னு சொன்னால் என்ன டாப்மேட் மூலமாக கண்டெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த ஃபார்மேட் செய்து தரப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபோட்டோகிராஃப்லேருந்து பர்த் சர்டிஃபிகேட், எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணி வைங்க. அடுத்ததுக்கு நாங்கள் விண்ணப்பிப்பதற்கான படிமுறைகளை என்னென்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து இணையதளங்களில் நீங்கள் சேவையை வாய்ப்பை பெற்று வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது உங்கள் முதலாளிக்கு பவர் அட்டர்னி கொடுத்து அவங்கள உங்களை வந்து ப்ரொசஸ் பண்ணுறதுக்கு விடுங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏடிஎம் மூலமாக வேலைக்கு அனுப்புவதற்கான சான்றிதழை உங்கள் முதலாளிக்கு வந்து வழங்குவாங்க. அதுக்கு பிறகு அந்த முதலாளி அந்த சான்றிதழை உங்களுக்கு கொடுத்த அப்புறம் நீங்கள் வழங்கின அப்புறம் உங்கள் ஆவணங்களை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது செல்லுபடி ஆகும் பாஸ்போர்ட், சிவியூ கவர் லெட்டர், அது மட்டும் இல்லாமல் உங்களோட கல்வி சான்றிதழ் எல்லாமே அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களோட கம்பெனியாலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தங்குவதற்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு விஎஃப்எஸ் மூலமாக அப்பாயின்மெண்ட்டை வந்து பயோமெட்ரிக்கை கொடுத்து எல்லாமே இது பண்ணலாம். அதுக்கு பிறகு விமான டிக்கெட் எல்லாமே இதில் நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வீடியோவில் இன்னும் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இந்த மாதிரி டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கான பதில் வந்து கொண்டிருக்கு. அதை விட உங்களுக்கு ஏதாவது வீடியோ செய்யணும்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் சஜஷடாக இன்னும் ரெண்டு வீடியோ உங்களை போடுறேன்னு அதை பார்த்து இன்னும் உங்களுக்கு உரிய நாலேஜை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே, சியர்ஸ்.
Out. Goes onto here.